வணக்கம். கன்னி ராசி சித்திரை நட்சத்திர சனி பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை. வருகின்ற இருபத்தி ஒன்பது மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சனி பகவான் பெயர்ச்சி பெறுவார். கன்னி ராசி சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு கண்டக சனியாக சனி பகவான் அமருவது ஒரு பாதகம். அது மட்டும் இல்லாமல் சித்திரை நட்சத்திரம் என்பது செவ்வாயின் ஆளுமை நிறைந்த நட்சத்திரம். கோபங்கள் என்பது உங்கள் கூடவே பிறந்த ஒரு குணமாகவே இருக்கும். எப்பவுமே கோபக்காரர்கள் குணசாலிகளாகவும் அதிகப்படியான உதவி செய்பவர்களாகவும் அந்த கோபத்தால் கெட்ட பெயரை தேடிக்கொள்பவர்களாகவே இருக்கும் செவ்வாய் நட்சத்திரத்தில் பிறந்த எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும். இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சனி பகவான் கண்டக சனியாக வரும்போது சில பாதகங்களை செய்வார் என்று சொல்லி இருக்கிறோம். அது சாதாரண பாதகமாக இருக்குமா அல்லது அதிகப்படியான கெடு பலன்களை தருமா என்பது உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசா சொல்லும் ரகசியம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு ஆரம்ப தசா செவ்வாய் தசா. சித்திரை நட்சத்திரம் என்பது முதல் பாதம் இரண்டு பாதம் கன்னி ராசியிலும் மீதம் உள்ள மூன்று நான்காம் பாதம் துலாம் ராசியிலும் இருக்கும். இரண்டு பாதத்தில் பிறந்த உங்களுக்கு கண்டக சனி என்பது கடுமையான பாதிப்புகளை தர வேண்டும் என்றால் உங்கள் சொந்த ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா பாதகமாக இருந்தால் அதிகப்படியான தொல்லைகளை கொடுத்துவிடும். ஆரம்ப தசா செவ்வாய் தசா, அதற்கடுத்தது ராகு தசா. ராகு தசா முடிந்தவுடன் குரு தசா, குரு தசா முடிந்தவுடன் சனி தசா. இப்படி தசாக்களாக பிரிந்திருக்கும்.
அந்த தசாக்களாகப்பட்டது உங்களுக்கு பாதகமாக இருந்தால் அதிகப்படியான தொல்லைகளை தந்துவிடும். உங்களால் முடிந்தவரை நல்ல ஜோதிடத்தில் சென்று உங்களுடைய சொந்த ஜாதகத்தை கொடுத்து என்ன தசா நடக்கிறது என்பதை ஒரு முறை பரிசீலனை செய்து கொண்டால் உங்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். காரணம், கண்டக சனி என்ன செய்யும்? கண்டக சனி என்பது ஏழாம் இடத்தில் சனி பகவான் வரும்போது கண்டக சனியாகவும், ராசிக்கு முன்னும் பின்னும், அதாவது கன்னி ராசிக்கு பனிரெண்டாம் ராசி என்று சொல்லக்கூடிய சிம்ம ராசியில் சனி பகவான் வந்தால் ஏழரை சனியில் விரயச்சனி ஆரம்பம். உங்களுடைய சொந்த ராசியில் சனி பகவான் அமர்ந்தால் ஜென்ம சனி. துலாம் ராசியில் இருக்கும்போது கழிவுச்சனி அல்லது பாதச்சனி. இப்படி சனி பகவான் எந்தெந்த ராசிகளில் அமருகிறாரோ அந்த ராசியும் அவர்களுக்கு நல்ல பலனை தராது. அவர் பார்க்கின்ற பார்வையும் நல்ல பலனை கொடுக்காது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மிகவும் விழிப்புடன் இருக்க வேண்டிய ராசியாக கன்னி ராசி, சித்திரை நட்சத்திரமும் ஒன்று. தவறான பாதை, தவறான முடிவு, தவறான சேர்க்கை, தவறான நட்பு, இப்படி தவறு தப்பு என்று சொல்லக்கூடிய அனைத்து வகையான கெடு பலன்களிலும் உங்களை கொண்டு சென்று அவர்களிடத்தில் மாட்டி வைப்பார். அதற்கு பிறகு சிறிது சிறிதாக அவர்களிடத்திலிருந்து உங்களுக்கு பகையை உருவாக்குவார், எதிரிகளை உருவாக்குவார், பொருள் நஷ்டத்தை கொடுப்பார், பண விரயத்தை கொடுப்பார். நம்ம ஏன் தான் இவங்களை சந்திச்சுமோ தெரியலையே, இவ்வளவு கெட்டவங்க கூட இருப்பாங்களா என்று சொல்லக்கூடிய அளவிற்கு பாதகத்தை உருவாக்கி கொடுத்து கண்டக சனியில் பிரச்சனைகளை உருவாக்கி விட்டு விடுவார். அதற்கு பிறகுதான் அஷ்டம சனியில் அகப்பட்டு கொள்வது. கன்னிராசி சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் விழிப்புடன் இருப்பது இந்த காலகட்டங்களில் மிகவும் அவசியம். செய்யும் தொழிலில் உங்களுக்கு அதிகப்படியான வருமானம் இருக்காது. அப்படி இருந்தாலும் உங்களுடைய தேவைகளுக்கு அது சரியாக இருக்காது. கடன் பெறுவது, கடனாளிகளாக மாறுவது, நோயாளிகளாக மாறுவது, குடும்பத்தை குடும்ப சுமையை தாங்க முடியாத அளவுக்கு பல வகையிலும் உங்களுக்கு பிரச்சனைகள் மேல் பிரச்சனை ஒன்றின் பின் ஒன்றாக கொடுப்பார். தொழிலே உங்களுக்கு பாதகத்தை தரும்போது எந்த வகையில் நாம் குடும்பத்திற்காகவோ அல்லது தனக்காகவோ செலவு செய்வது என்பதற்காக கடனாளிகளாக மாற்றலாம். ஒரு சிலருக்கு ஜாதக அமைப்பில் கிரக தசாவாகப்பட்டது வலிமையாக இருந்துவிட்டால் பாதகங்கள் குறைந்து காணப்படலாம். ஆனால் பாதகமே இல்லை என்று சொல்ல முடியாது.
அந்த வகையில் சித்திரை நட்சத்திரக்காரர்கள் இப்பொழுதே நீங்கள் விழிப்புடன் இருந்துவிட்டால் உங்களுக்கு பெரிதளவு கஷ்ட நஷ்டங்கள் பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் மீண்டு வருவதற்குண்டான வழியாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, குடும்பத்தை சார்ந்து குடும்பத்தில் இருப்பவர்களை ஒரு முறைக்கு இருமுறை கேட்டு இது செய்யலாமா வேணாவா என்று முடிவு செய்ய வேண்டும். மற்றவர்களுக்கு கடன் கொடுப்பது அல்லது நீங்கள் கடன் பெறுவது, மற்றவர்களுக்கு முன்ஜாமீன் கொடுப்பது அல்லது மற்றவர்களை நம்பி பொருளோ பணமோ நம்பி கொடுத்தால் விரயங்கள் ஏற்படும். பணத்தால் ஒற்றுமையாக இருந்தவர்கள் இந்த பூமியில் யாருமே கிடையாது. கொடுக்கும்போது உங்களை பார்த்து கையெடுத்து கும்பிட்ற மனிதர்கள் தான் திரும்ப கேட்டால் உங்களிடத்தில் பிரச்சனைகளை உருவாக்கி கொள்வார்கள். ஆகையால் கன்னி ராசி சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு கண்டக சனி என்பது தவறான பாதைகளையும் காட்டும், தவறான உறவுகளிடத்தில் சேர்க்கையும் கொடுக்கும், தவறான நட்பை உங்களுக்கு அனுபவத்தில் கொடுத்து அதற்கு பிறகு பல வகையிலும் சிக்கல்களை உருவாக்கி கொடுத்துவிடும். அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் பெயர்ச்சி ஆகின்ற இதே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இரண்டு மாதங்கள் கழித்து குரு பகவான் பெயர்ச்சி ஆவார். குரு பகவான் வருவதோ பத்தாம் ராசிக்கு. பத்தாம் இடம் என்பது மிகவும் கவனமாக கையாள வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ராகு கேது பெயர்ச்சிகளும் குரு பகவான் பெயர்ச்சியான உடனே ராகு கேது பெயர்ச்சியும் இருக்கும். கேது பகவானால் பெரிதளவு நன்மை இல்லை. ஆனால் ராகு பகவான் ஆறாம் இடத்தில் இருக்கும்போது தைரியத்தை கொடுப்பார், தன்னம்பிக்கையை கொடுப்பார். ஆனால் சனி பகவான் கண்டக சனியாக கெடுதல்களை செய்யும் போது குரு பகவான் பத்தாம் இடத்தில் இருந்து பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தை கொடுக்கும்போது ராகு பகவான் மட்டும் உங்களுக்கு பெரிதளவு நன்மையை செய்துவிட முடியாது. நன்மையை செய்ய மாட்டார் என்று சொல்லிவிடவோ முடியாது. மூன்று கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான நிலையில் இல்லாத போது உங்களுடைய தசா நல்ல நிலையில் இருந்தால் பாதகங்கள் குறைந்து காணப்படும். ஆனால் பாதகம் நடக்காது என்று சொல்ல முடியாது. இப்பொழுதே நீங்கள் விழிப்புடன் இருந்துவிட்டால் உங்களுடைய வாழ்க்கையில் வருகின்ற கஷ்டமாகப்பட்டது பெரிதளவு உங்களை தொல்லை கொடுக்காமல் துன்பங்களை தராமல் விலகி சென்றுவிடும். இதற்கு பரிகாரமாக புதிய நண்பர் சேர்க்கை ஆகாது, புதிய உறவு கெடு பலன்களை தரும். யாரையாவது நம்பி பொருளோ பணமோ கொடுக்கக்கூடாது. குடும்பத்தில் உள்ளவர்களை சார்ந்து அவர்களை முதலில் இது செய்யலாமா செய்ய வேண்டாமா என்று கேட்கணும். குடும்ப தலைவனாகவோ குடும்ப தலைவியாகவோ அல்லது பொறுப்புகளை சுமக்கின்ற அரசு ஊழியர்களாகவோ அரசு அதிகாரிகளாகவோ இருந்தாலும் உங்களுடைய நலனுக்காக சொல்லக்கூடிய பதிவாக எடுத்துக்கொள்வது மிகவும் அவசியமாக இருக்கும். யாரையும் நம்பக்கூடாது, யார் பேச்சையும் கேட்கக்கூடாது. இறை நம்பிக்கை, குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, குடும்பத்தில் இருப்பவர்களை கலந்து ஆலோசனை செய்து முடிவை எடுப்பது மிகவும் சிறப்பாக இருக்கும். கெண்டக சனி என்பது இரண்டரை ஆண்டு காலம். இந்த இரண்டரை ஆண்டு காலத்தில் உங்களுக்கு தவறானவர்களை, தவறான உறவுகளை கொடுத்து அவர்களால் அவமானமும் பொருளிழப்பும் பண நஷ்டமும் மன கஷ்டமும் கெண்டக சனியில் ஆரம்பித்து அஷ்டம சனியில் முடித்து வைப்பார். சனி பகவானின் சூழ்ச்சிக்கு இதுதான் காரணம் என்று சொல்ல முடியாது. இதுவும் ஒரு காரணமாக நீங்கள் எடுத்துக்கொண்டால் நம்மளுடைய வாழ்க்கையில் சிறிது சிறிதாக தான் முன்னேற்றம் என்பது இருக்கும். தடாலடியாக முன்னேற்றம் அடைந்தவர்கள் யாருமே அதை நிலையாக வைத்து கொண்டு வாழ்ந்தது கிடையாது. உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய தொழில் இதை காப்பாற்றி குடும்பத்துடனும் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க வேண்டுமென்றால் இந்த காலகட்டத்தில் மிகவும் விழிப்புடன் இருப்பது மிகவும் அவசியம். இதற்கு பரிகாரமாக எந்த யாரையும் நம்ப வேணாம்னு சொல்லியிருக்கோம். அடுத்தது குலதெய்வ வழிபாடு செய்யுங்க, இஷ்ட தெய்வ வழிபாடு செய்யுங்க, முடிந்த அளவுக்கு சனி பிரதி செய்யுங்க. சனிக்கிழமை தோறும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை வணங்கி வாங்க. அருகில் உள்ள சிவனாலயங்களுக்கு சென்று வாங்க. வீட்டில் உள்ளவர்களை கலந்து ஆலோசனை செய்து அதற்கு பிறகு முடிவெடுத்தால் பெரிதளவு பாதகம் இருக்காது என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.